சிறப்பாக செய்து வருவதை நாம் எல்லோரும் அறிவோம். அவர்கள் தங்களுடைய இந்த சமுதாய பணியை, தாவா பணியை நாட்டின் நாலாபுறத்திலும் இந்த மார்க்க பிரச்சாரம் செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு இடங்களிலும் தங்களுடைய சேவையை, தங்களுடைய ஒலிபரப்பு பகுதியை முழுமையாக அல்லாஹுக்காகவென்று அவர்கள் அர்ப்பணிப்போடு செய்து வருகிறார்கள். நாம் ஃபேஸ்புக்கை திறந்தாலோ, யூடியூப்பை திறந்தாலோ, அல்லது இன்ஸ்டாகிராமை திறந்தாலோ, எந்த பகுதியில் சென்று பார்த்தாலும் அல்லது நிறைய ஸ்டேட்டஸ்களை போய் பார்த்தாலும் அவர்களுடைய M T M live telecast என்ற அந்த பெயரோடு தாவா பணியில் முன்முற மும்முரமாக முழுமையாக தங்களை அர்ப்பணித்து செயல்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த அந்த வகையில் அல்லாஹு தாலா அந்த சகோதரர்களுக்கு இம்மை இம்மையிலும் மறுமையிலும் ஈருலகிலும் மகத்தான வெற்றியை கொடுக்க வேண்டும் என்றும், அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும் என்றும், அவருடைய பொருளாதாரத்தில் அபிவிருத்தியை கொடுக்க வேண்டும் என்றும் இறைவனிடத்திலே நாம் பிரார்த்திக்க வேண்டும். ஏனென்றால் உண்மையிலே இந்த நம்முடைய பகுதிகளை பொறுத்தவரையில் நாம் ஆரம்ப காலங்களில் தொடர்ந்தேர்ச்சியாக பல நிகழ்ச்சிகளை மாதா மாதம் நிகழ்ச்சிகளை செய்து வந்தாலும் சில தவிர்க்க முடியாத அல்லது மந்தகதியான ஒரு நிலையில் நாம் நம்முடைய நிகழ்ச்சி பின்தள்ளப்பட்டதை நாம் அறிவோம். எனவே அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடந்து செல்வதற்கு மீண்டும் இந்த M T M live telecast அமைப்பினர் நம்மோடு கைகோர்த்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு நம்முடைய முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடும் கடப்பாடும் பொறுப்பும் நம்மிடத்திலும் இருக்குகிறது. அந்த வகையில் அடுத்தது சின்ன வளர்ந்து வரக்கூடிய ஆக்க உங்களுக்கு தெரியும், வளர்ந்து வரக்கூடிய சகோதரர்கள், இளைஞர்கள், ஒரு இளைஞர் படையணி சொல்லப்போனால் ஒரு இளைஞர் பட்டாளம், அவர்கள் இந்த மார்க்க பணியை மற்ற மற்ற மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த பணியை செய்து வருகிறார்கள். அவர்களிடத்திலே பெரிய பொருளாதாரம் எல்லாம் கோடிக்கணக்கில் காசு இல்லை. நம்ம கொடுக்கிற ஏதாவது அதிலே இந்த தாவா பணிக்காக, அவர்களுக்கு சொந்த தேவைக்கு இல்லை, தாவா பணிக்காக ஏதாவது நம்ம அடுத்த நிகழ்ச்சியை செஞ்சுட்டு போவாங்க. இதான் அவங்க செஞ்சுட்டு வர்ற வேலை. நம்ம ஏதாவது நாம் மனம் விரும்பி ஏதாவது நன்கொடையை கொடுத்தா அதை இன்னொரு நிகழ்ச்சிக்கு அந்த காசை ஒதுக்குவாங்க. அப்படி செஞ்சுட்டு வர்றாங்க. பெண்களும் அதே போன்று மேலே இருக்கக்கூடிய சகோதரர்களும் அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வளர்ப்பதற்காக நாம் செய்யக்கூடிய தர்மம். எனவே அந்த தர்மத்தை நாம் செய்ய வேண்டியது என்பது நம்முடைய கடமை. இந்த இந்த கொள்கை அல்லது இந்த மார்க்க பிரச்சாரம் உலகளாவிய ரீதியில், இலங்கைக்குள்ள மட்டுமில்லை, உலகளாவிய ரீதியில் இது எடுத்துச் செல்லப்படுகிறது. அதற்கு நாமும் அவர்களோடு உந்து சக்தியாக உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்பாக வேண்டி உங்களாலான முடியுமான உதவிகளை அவர்களுக்கு செய்யுமாறும் அன்பாக வேண்டி.